அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Celin Roy's Lifestyle and Life Skills. இன்றைக்கி நம்ம ஒரு லைஃப் ஸ்கில்ஸ் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, செய்கிற தப்பெல்லாம் தான் செஞ்சுட்டு ஆனால் அடுத்தவங்க மேலே முழு பழியும் போடுவாங்க பார்த்தீங்களா சில ஜென்மங்க. அவங்க வந்து உங்களுடைய வாழ்க்கையிலையும் வந்திருப்பாங்க. அவங்கள வந்து எப்படி கையாளுறது அப்படிங்கிறத வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் என்னென்ன மாதிரியான தந்திரங்களை ஃபாலோ பண்ணுவாங்க, என்னென்ன மாதிரியான ட்ரிக்ஸை வந்து அவங்க யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத வந்து முதல்ல தெரிஞ்சுக்கோங்க.
அவங்க
ஏன்னா என்ன ட்ரிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படிங்கிறதே தெரியாமல் நம்ம வந்து பல வருஷமாக சுற்றிட்டு இருப்போம். ரொம்ப நல்லவங்களோ அப்படின்னு நினச்சி பல வருஷமாக சுற்றிட்டு இருப்போம். ஆனால் இந்த ட்ரிக்ஸ் எல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான் அடுத்து
நீங்கள் இந்த மாதிரியான நபர்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு புரியும்.
இங்கே வந்து நமக்கு சில விஷயங்களை திரும்ப திரும்ப சொல்லி சொல்லி வளர்த்துருக்காங்க. அதாவது எவ்வளோ அடித்தாலும் நீ தாங்கிக்கணும், நீ சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், அமைதியாக பேசணும், சத்தமாக பேசக்கூடாது. பெண்கள்னால் அதுவும் குறிப்பாக வெளிப்படையாக பேசிடக்கூடாது. அப்படியே வந்து நாணம், அச்சம், பயிர்ப்பு இதெல்லாமே வந்து சேர்த்து ஒரு பரிதாபமான ஒரு உடையோடையும் ஒரு பரிதாபமான ஒரு முகத்தோடையும் வந்து பேசினாதான் நம்ம வந்து நல்லவங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு கேவலமான விஷயமும் வந்து இங்கே இருந்துட்டு தான் இருக்குது. பல வரு பல காலகட்டமாக பல தலைமுறைகளாக வந்து நம்ம அதை வந்து பார்த்துட்டு தான் வந்துட்டுருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்து இவங்க எப்படி மிஸ்யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஃபர்ஸ்ட்டு முகத்தை அப்பாவி மாதிரி வச்சுக்கிறது. இவங்களுடைய பாவமான முகத்தையும் அவங்க ட்ரெஸ் பண்ணிக்கிற விதங்களையும் பார்த்தா யாருமே வந்து அவங்க கெட்டவங்கன்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு பாந்தமான உடை அணியிறது, எப்படி சொல்கிறது, ரொம்ப பார்த்தாலே வந்து இவங்க நல்லவங்க தான் அப்படின்னு தோன்ற மாதிரி ரொம்ப எளிமையாவோ அந்த மாதிரியான ட்ரெஸ் பண்ணிக்கிறது, முகத்தை வந்து அவ்வளோ பாவமாக வச்சுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து செய்வாங்க. யாருமே வந்து நம்ப மாட்டாங்க அவங்க கெட்டவங்கங்கிறது. இதுதான் அவங்களுடைய பலம். இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க அவங்களோட முகம். ஸோ இது அவங்களுடைய பலம். அடுத்தது என்னென்னா, ஜெயமோகன் அவரோட கதையில வந்து வரும், கதையிலையோ கட்டுரையிலையோ அவரோட குழந்தைக்கு வந்து அவர் சொல்லிக் கொடுப்பாரு. தன்னோட பொன் குழந்தைக்கு அவர் சொல்லிக் கொடுப்பாரு, முதல்ல அழறவங்க நல்லவங்க, முதல்ல அழற குழந்தை நல்ல குழந்தை, அதனால உனக்கு ஸ்கூலில் எதுனா பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நீயே தப்பு பண்ணியிருந்தா கூட நீ ஃபஸ்ட்டு அழுதுரு அப்படின்னு அவரோட பொண்ணுக்கு சொல்லிக் கொடுப்பாரு. இந்த ட்ரிக்கை தாங்க இவங்களும் ஃபாலோ பண்ணுவாங்க. கெட்டதெல்லாம் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு வந்து அவங்க அழ ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ பார்க்குறவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க, ஐயோ பாவம், எவ்வளோ அப்பாவி, எவ்வளோ பாவப்பட்ட பொண்ணோ இல்லை பையனோ இவங்க இவங்களை இவங்க அழுதுடுறாங்களே ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே ஒரு பரிதாபத்தை வந்து க்ரியேட் பண்ணுறதுக்காக அவங்க இந்த விஷயத்த செய்வாங்க. ஸோ இந்த ஆவுனா அழுது அழுது சீன் போடுறது, ஒரு பரிதாபமாக வந்து தேம்பி தேம்பி அழறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு தப்பு பண்ணவங்க பண்ணுவாங்க. இல்லை ஒரு வேளை வளர்ந்த ஆண்களாக இருந்தால் அந்த மாதிரி அடுத்தவங்க கிட்ட, உங்களுக்கு தெரிஞ்சவங்கக்கிட்டயோ உங்களோட உறவினர்கள்கிட்டயோ வந்து அவங்க அழுது இரக்கத்தை வந்து சம்பாதிக்கிற மாதிரியான சீன் போடுவாங்க. நம்ம பாட்டுக்கு சிவனேன்ட்டு ஏதாவது ஒரு ஒரு ஃபோட்டோ போடுறோன்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு ஏதோ ஒரு ஃபோட்டோவோ வீடியோலையோ ஒரு பின்னாடி ஒரு நூலை கட்டியிருந்தோன்னா அந்த நூலை வச்சுட்டு பல நூல்கள் எழுதுகிற அளவுக்கு பஞ்சாயத்தெல்லாம் கூட்டுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து அதெல்லாம் பொறுமையாக கேட்டுக்கிட்டு போய்கிட்டே இருப்பீங்க. ஆனால் அவங்கள வந்து நீங்கள் ஏன் இப்படி கேட்குற, அப்படி ஏன் இப்படி செய்கிற அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்களோ, இல்லை வந்து அவங்க தப்பு தான் பண்ணுறாங்க நமக்கு எதிராக அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க சொல்லிட்டீங்கனோ, உடனே என்னென்னா அந்த அலற ஆயுதத்தை பயன்படுத்துவாங்க. சிம்பத்தி கிரியேட் பண்ணுறது. அதாவது அடுத்தவனை அடிச்சுட்டு அடுத்தவங்களை அழ விட்டுட்டு அவங்க ஏன் என்ன அடித்தேன்னு நீ கே கேள்வி நீங்கள் கேட்கும் பொழுது இவங்க வந்து ஃபஸ்ட்டு அழுதுறது. இது வந்து செகண்ட் முக்கியமான தந்திரம் அவங்க ஃபாலோ பண்ணுறது இல்லைங்க. ஸோ உங்களை அடிச்சுட்டு அவங்க அழுதுருவாங்க. அதான். அடுத்தது தனது பாலினத்தை அல்லது குடும்ப நிலையை சுட்டி காட்டி அடுத்தவங்க கிட்ட பரிதாபம் தேடுறது. கான்சியஸ்னஸ் லெவலில் ரொம்ப கீழே இருக்கிறவங்க தான் இந்த மாதிரியான பரிதாபத்தை தேடுறதுக்கான வேலைகள்லாம் செய்வாங்க. அதுவும் அவங்க தப்பு பண்ணிட்டு, அதாவது உங்களை நல்லா கஷ்டப்படுத்தியிருப்பாங்க, உங்களை பற்றி வந்து தப்பு தப்பாக பின்னாடி வந்து புரணி பேசியிருப்பாங்க, ஊர் உலகத்தவே வந்து நம்ப வச்சுருப்பாங்க நீங்கள் ஒரு கேவலமான பிறவி அப்படின்னு. ஆனால் அதை வந்து நீங்கள் பதிலுக்கு அவங்க உண்மையாக பண்ணுற சில விஷயங்களை சொல்லும் பொழுதோ, இல்லை வந்து என்னை ஏன் இப்படி நீ பண்ண, என்னை ஏன் தப்பாக சொன்னேன்னு நீங்கள் கேட்டுட்டா உடனே நானும் ஒரு பெண் தானே, இல்லை நானும் ஒரு ஆண் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பாலினத்தை வந்து சொல்லி பரிதாபத்தை தேடுறது. இல்லைன்னா வந்து நான் ரொம்ப பரிதாபமான குடும்பத்தை சேர்ந்தவன், இல்லைன்னா வந்து நான் பிரபலமாகலை, பல வருஷமாக போராடியும் இன்னும் வந்து நான் பிரபலமாகலை, எனக்கு வெற்றி கிடைக்கல, அதனால வெற்றி பெற்றவங்கெல்லாம் வந்து எங்களை வேணும்னே பழி வாங்குறாங்கன்னு யார் மேலேயாவது வந்து ஒரு பழி போடுறது, இந்த மாதிரியான கேவலமான விஷயங்கள்லாம் வந்து செய்வாங்க. ஸோ இதுதான் தன்னுடைய பாலினத்தையோ இல்லை தன்னுடைய நிலையையோ, அவங்க லைஃப்பில் என்ன ஸ்டேட்டஸில், அவங்களுடைய வெற்றியில் என்ன ஸ்டேட்டஸில் இருக்கிறாங்களோ அதெல்லாம் வந்து ஒரு சொல்லி அடுத்தவங்க கிட்ட ஒரு பரிதாபத்தை கிரியேட் பண்ணி அவங்களுக்கு தேவைப்பட்டவங்க கிட்ட அப்படி ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி வச்சுட்டு ஒரு சீன் போடுறது. அடுத்தது மறைந்திருந்து செயல்படுவது அல்லது தாக்குவது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல காலமாக கண்ணிலேயே பட்டிருக்க மாட்டாங்க. ஸோ பாவம் எங்கேயோ மனசுடிஞ்சு போய் இருக்கிறாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு உலகத்தில் இருக்கிறவங்க கிட்டலாம் ஒரு ஒரு இமேஜ் வந்து கிரியேட் பண்ணிக்கிறது. இல்லைன்னா வந்து சேச்சே ரொம்ப நல்ல மனுஷங்கப்பா,
வேலையில் ரொம்ப பிஸியாக இருப்பாங்க அப்படின்னு எல்லாரையும் நம்ப வச்சுருப்பாங்க.
ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு எதிராக மறைஞ்சிருந்து பல விஷயங்கள் செய்வாங்க. அந்த பல விஷயங்கள்ங்கிறது அவங்க சாதாரணமான விஷயங்களும் செய்யலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஜஸ்ட் ஒரு அக்கௌண்ட்டை நீங்கள் ஒரு ப்ரைவேட் அக்கௌண்ட் சோஷியல் மீடியாவில் வச்சுருந்தீங்கன்னா அதை ஸ்டாக் பண்ணுறது, அந்த மாதிரியான வேலைகள். ஸ்டாக் பண்ணுறது அப்படிங்கிறது தப்பு இல்லை, அடுத்தவங்களுக்கு தெரியாமல் நீங்கள் பார்க்குறது. ஆனால் இவங்களோட கிரிமினல் புத்தி எந்த அளவுக்கு போகும்னா ஹேக் பண்ணுற அளவுக்கு போகும். ஹேக்கிங்னா உங்களோட அக்கௌண்ட்டை உங்களுக்கே தெரியாமல் ஓப்பன் பண்ணுறது. இது எப்படி நீங்கள் செக் பண்ணலான்னா, நீங்கள் உங்களுடைய சோஷியல் மீடியா பேஜஸ்லேயே வந்து இன்ஃபர்மேஷன் வரும், பாப்பப் ஆகும். நீங்கள் வந்து எங்கே உங்களுடைய அக்கௌண்ட்டு சப்போஸ் வேறு ஏதாவது ஒரு இடத்துல இருந்து ஆக்டிவேட் ஆகிருக்கு அப்படின்னா அதுக்கான மெயில் வரும். ஸோ அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறது. ஸோ ஹேக் பண்ணுறது அப்படிங்கிறது that is something wrong. உங்களுடைய இன்பாக்ஸை வந்து அவங்க மிஸ்யூஸ் பண்ணலாம், என்ன வேணால் டெக்ஸ்ட் பண்ணலாம், இந்த மாதிரியான கேவலமான வேலைகள்லாம் பண்ணுவாங்க, நிறையா பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாமே வந்து மறைந்திருந்து தாக்குறது. இன்னொன்று, அவங்க அவங்கள மாதிரியே மனநிலையோடு இருக்கிற சில பேரோட கூட்டு சேர்ந்துக்கிட்டு உங்களுக்கு எதிரான திட்டங்கள்லாம் வந்து வகுக்கிறத ஒரு முழு நேர தொழிலாகவே செஞ்சிட்ருப்பாங்க. அதனால உங்களுடைய எதிரிகள், இல்லை உங்களுக்கு தப்பு பண்ணவங்க, உங்களுடைய கண்ணில் பல நாள் மாட்டல, ஆனால் உங்களுக்கு வந்து நிறைய தவறுகள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு எதிராக நடந்துக்கிட்டே இருக்குது, ஆனால் அவங்க வந்து ரொம்ப நாளாக கண்ணிலே படலை அப்படின்னா சந்தேகத்தை வந்து அவங்க மேலே திருப்புங்க. ஏன்னா இது எல்லாத்துக்குமே வந்து மெயின் பிரெயின் அதுவாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு பெரிய கூட்டத்தையே வழி நடத்துகிற அளவுக்கு அவங்களுக்கு அவ்வளோ பிரெயின் இருக்குங்க. போலீஸாக இல்லை வந்து அந்த மாதிரி ஒரு சிபிஐ ஆஃபீஸராக ஆகியிருக்க வேண்டியவங்க தப்பி தவறி ரீல் சுற்றுற ஏதாவது ஒரு வேலை செஞ்சிட்ருப்பாங்க. ஸோ அந்த ரீல் சுற்றுற வேலையோடு இப்படி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய உங்களுக்கு எதிரான விஷயங்களை வந்து செஞ்சிட்ருப்பாங்க. ஸோ இந்த நீங்கள் என்ன நினச்சிக்க கூடாதுன்னா, நம்ம கூட இப்போ ஒரு பிரச்சனை உங்களுக்கு யாரோ பண்ணிகிட்ருக்காங்கன்னா யார் பண்ணுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குதே, எப்படி இதெல்லாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் கண்முன் படுறவங்கக்கிட்ட மட்டும்தான் உங்களோட கான்சன்ட்ரேஷன் வந்து போகும். ஆனால் உங்கள் கண்ணிலே படாமல் பல காலமாக வந்து தலைமறைவாக இருப்பாங்க இல்லையா சில பேர், அவங்களுக்கும் இதில் பங்கு இருக்கலாம் அப்படிங்கிறத யோசிச்சு கொஞ்சம் நீங்கள் ஷார்ப்பாக யோசிச்சிங்கன்னா யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரியான நபர்கள்கிட்ட வந்து நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை ஸ்டார்ட் பண்ணுற ஸ்டேஜ்லேயே வந்து சில விஷயங்கள் வந்து தெரியுங்க. அதை வச்சே வந்து இவங்கெல்லாம் வந்து கெட்டவங்க தான் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கண்டுபிடிக்கலாம். எப்படின்னா ஆரம்பத்திலேருந்தே வந்து பப்ளிக்காக ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க, ஆனால் பர்சனலாக ஒரு மாதிரி பி பிஹேவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்ம நார்மலாக வந்து நீங்கள் ஃபோனில் கான்வர்சேஷன் பேசியிருக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் உங்ககிட்ட வந்து புலம்பியிருப்பாங்க, நான் வந்து ஒரு ஃபீல்டில் இருக்கேன், என் கூட இருக்கிறவன்லாம் முன்னேறிட்டான், ஆனால் என்னால் வந்து வெற்றி பெற முடியல, அந்த மாதிரி ஏதாவது சொல்கிறாங்கன்னா நீங்கள் வந்து ஆறுதலாக சில வார்த்தைகள் சொல்லியிருப்பீங்க. அப்போ வந்து நல்லா பேசியிருப்பாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இருக்காது, உங்ககிட்ட வந்து ஒரு ஒரு சைக்கோத்தனமாக பிஹேவ் பண்ணுறது, இல்லைன்னா வந்து வெளியில் வேறு மாதிரி நடந்துக்கிறது, பேசுகிறப்ப வேறு மாதிரி நடந்துக்கிறது, இந்த மாதிரி நிறைய முரண்பாடான விஷயங்கள் இருக்கும். ஏன்னா எப்போவுமே வந்து ஐயோ நம்ம பேசுகிறது ஏதாவது இவங்க ரெக்கார்ட் பண்ணிடுவாங்களோ அந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரு சந்தேகத்தோடையே இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து நிறைய ரொம்ப எக்ஸ் கவனம் வந்து அதிகமாக ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட நம்ம எப்படி நார்மலாக பேசுவோம், ஒரு நம்பிக்கையோடு பேசுவோம், இல்லைன்னா வந்து சில விஷயங்களை வந்து அவங்களுக்கு நமக்கு சொல்லணும்னு நினப்போம். சில விஷயங்கள் வந்து அவங்க கூட ஷேர் பண்ணிக்கணும், அது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற விதத்தில் அதுக்கேற்ற டோனில் நீங்கள் சொல்லியிருப்பீங்க. அதுக்கான உண்மையான காரணம் என்னங்கிறத கூட கேட்கறதுக்கான அவகாசம் அவங்களுக்கு இருக்காது. அந்த மாதிரி பிஹேவ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதெல்லாமே வந்து சிம்டம்ஸ். எப்போவுமே ஒரு பதட்டமாக படபடப்பாக பேசுறது. ஆனால் இன்னொரு சுச்சுவேஷன்லையோ இல்லை மற்றவங்க முன்னாடியோ ஜஸ்ட் ஆப்போசிட்டாக பிஹேவ் பண்ணுறது. இந்த மாதிரி மனுஷங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இவங்க வந்து இந்த மாதிரியான பின்னாடி இருந்து வேலைகள் பண்ணக்கூடிய நபர்கள். ஏன்னா இன்னசென்ஸ் வந்து அவங்க கிட்ட சுத்தமாக இருக்காது. இன்னசென்ட்டாக பேசுகிறது அப்படின்றது வேற. இந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தையும் அடுத்தவங்க கிட்ட பேசுகிறப்பவுமே ரொம்ப பயந்து பேசுகிறாங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி பல பேரை வந்து அவங்க ஒரு கேவலமான வேலைகள்லாம் நிறையா செஞ்சவங்க தான் இந்த மாதிரியான முன்னெச்சரிக்கை உணர்வோடு இருப்பாங்க. அவங்க நார்மலாகவே பேசுகிறது இருக்கவே இருக்காது. வேணும்னே வந்து இந்த பதட்டமாக பேசுகிறது, வேணும்னே வந்து இந்த மிரட்டலாக பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து செஞ்சு அடுத்தவங்களை வந்து நிலைக்குலைய வைக்கிறதுல வந்து அவங்க ரொம்ப கவனமாக இருந்திருப்பாங்க. அந்த மாதிரியான நபர்கள் அப்படி பிஹேவ் பண்ணாங்க அப்படின்னா முகம் அவங்க பே முகத்துக்கும் அவங்க பேசுகிற விதத்துக்கும் எ சம்மந்தம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க கெட்டவங்கன்னு தான் அர்த்தம். இதில் என்ன ஒரு காமெடினா, கெட்டவங்க இவங்க வாழ்க்கையில் எத்தனை பேர் வந்திருந்தாலும் அவங்களெல்லாம் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி ஏதோ ஒரு பிளாக்மெயில் பண்ணியோ இல்லை ஏதோ ஒரு தங்களுடைய வலைக்குள்ளே சிக்க வச்சோ அவங்கள அவங்க மெயின்டைன் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ இவங்களால் பாதிக்கப்பட்டவங்களே கூட இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் வந்து கண்டிப்பாக வரும். பேரசைட் மனநிலை தான் கிட்டத்தட்ட. நீங்கள் வந்து இந்த கொள்ளடிக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து ஒரு கும்பலாக சுற்றுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா தனியாக இருக்கிறதுக்கு பயம். அதுக்கு இதுக்கு பேர் மாப் மென்டாலிட்டின்னு பேர். அவங்களால தனியாக செயல்பட முடியாது. தப்பு பண்ணுறவங்க வந்து எப்போவுமே இது வந்து க்ரைம் பார்ட்னர்ஸ். அவங்க உண்மையான ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே இல்லை வந்து உண்மையாகவே எல்லாரும் நல்ல மனசுக்காரர்கள் அப்படிலாம் அர்த்தம் கிடையாது. சிம்பிளாக வந்து க்ரைம் பார்ட்னர். அப்படி ஏன் செய்கிறாங்கன்னா it's very simple. எல்லாம் ஒரே குட்டையில் ஊறுனா மட்டைங்கன்னு அர்த்தம். இவங்க பண்ண விஷயங்கள் எல்லாம் பார்த்தா ஆக்சுவலாக அவங்களோட ஃபேமிலியில் இருக்கிறவங்களே வந்து இவங்களை சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் வேறு வழி இல்லாமல் ஃபேமிலி இமேஜ் போயிடுமே அப்படிங்கிற ஏதோ ஒரு காரணத்துக்காக வேறு வழி இல்லாமல் பண்ணுவாங்களே ஒழிய, கூர்ந்து அப்சர்வ் பண்ணி அவங்களோட ஹிஸ்ட்ரியை பார்த்தாங்கன்னா ஏன் இவங்க இப்படி பிஹேவ் பண்ணியிருக்கிறாங்க, ஏன் இப்படி எக்ஸ்பிரஷன் இருக்குது, இதெல்லாமே வந்து ஒரு சாதாரண ஒரு குழந்தை, சின்ன குழந்தைங்களுக்கு கூட தெரியக்கூடிய விஷயம். ஆனால் வேறு வழி இல்லாமல் ஒரு ஃபேமிலி இமேஜுக்காக சில விஷயங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. இல்லை ஃப்ரெண்ட்ஸு வந்து ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிக்கிறவங்க, ஏன்னா ரெண்டு பேருமே க்ரைம் பார்ட்னர்ஸ் இல்லையா, அதனால பண்ணுவாங்க. இன்னொன்று வந்து எப்போவுமே இந்த லோ கான்ஷியஸ்னஸ் லெவலில் இருக்கிற பீப்புளால் ஹை எனர்ஜெட்டிக் பீப்புளை தாங்கவே முடியாது. ஏன்னா இதுக்கு ரெண்டு முக்கியமான காரணங்கள் என்னன்னா, வெளியில ஒரு மனுஷன் என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத வச்சு நம்ம வந்து ஒருத்தரை மதிப்பிட மாட்டோம். உங்களோட கான்ஷியஸ்னஸ் லெவல் ஹையாக இருக்கிறப்ப அடுத்தவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்க, அவங்க வந்து இதுக்கு முன்னாடி யார், இனிமேல் அவங்க எப்படி பிறக்க போகிறாங்க, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் தெரியறதுனால கண்டிப்பாக ஒருத்தர் வெளியில் பேசுகிற வார்த்தையோ இல்லை வெளியில் வந்து சிரிக்கிறதையோ வெளியில் அலறதையோ வெளியில் அவங்க போட்டுக்கிற ட்ரெஸ்ஸோயோ அவங்க போட்டுக்கிற மேக்கப்பையோ இதெல்லாமே வந்து நம்ம வச்சு ஒருத்தரை ஜட்ஜ் பண்ண மாட்டோம். நம்ம லெவல் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் ஜாஸ்தியாக இருக்கிறப்ப இதையெல்லாம் மீறி அவங்கள பற்றின உண்மைகள் அவங்க நினச்சாலே போதும் நமக்கு அப்பட்டமாக தெரியும். இந்த விவேக் படத்தில் வர மாதிரி தான் அடுத்தவங்க மனசில் நினைக்கிற விஷயங்கள்லாம் நமக்கு தெரிஞ்சிறப்ப அவங்களால வந்து நம்மக்கிட்ட அந்த பொய்யான முகத்தை காட்ட முடியாது. ஸோ பொய்யான முகத்தை வந்து நம்ம நம்ப மாட்டோம். நீ எவ்வளோதான் மேக்கப் போட்டாலும் உன்னோட மனசு எப்படி, உன்னோட சோல் எப்படி, எது உண்மைன்றது தான் இங்கே வந்து அசிங்கமாக பச்சையாக தெரியுது அப்படின்னு வந்து நமக்கு தெரியும். அண்ட் அதே மாதிரி நீ எவ்வளோ சம்பாதிச்சா என்ன, நிம்மதியாவா நீ வாழ்கிற, அந்த காசை எதுக்கு செலவு பண்ணுற, அடுத்தவங்களை வேவு பார்க்குறதுக்கும் அடுத்தவங்களை ஹேக் பண்ணுறதுக்கும் தானே நீ யூஸ் பண்ணுற. மனசு நிம்மதியாக இருக்கிற ஒருத்தன் வந்து இந்த மாதிரி வெட்டி வேலைகள்லாம் பண்ணிகிட்டு இருக்க முடியுமா? ஸோ நீ சம்பாதிக்கிற காசை வச்சுட்டு உன்னால் நிம்மதியாகவே இருக்க முடியல அப்படின்னா அது வேஸ்ட்டுன்னு அர்த்தம். அது வெறும் காகிதம் குப்பைன்னு அர்த்தம். அதனால தான் ஸ்பிரிச்சுவலாக நீங்கள் வளர வளர உங்களோட கான்ஷியஸ்னஸ் லெவல் பெட்டராக ஆக ஆக அந்த பண ஆசை காமிச்செல்லாம் வந்து யாருமே வந்து உங்களை மயக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட பணம் கொடுக்குறேன் அப்படின்லாம் வாழ்க்கையில் பல சந்தர்ப்பங்களில் பல பேர் வந்து சொல்லியிருந்தா கூட அதுக்கெல்லாம் அவங்க மயங்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா, பணம்ன்றது எதுக்கு, அதோட வேல்யூ என்ன, அது எந்த அளவுக்கு தேவை, அதை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம மனசு எப்படி எப்படி நிம்மதியாக இருக்கமா அப்படிங்கிற விஷயம் எல்லாம் அவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி சில ஜென்மங்க இருக்குங்க பார்த்தீங்களா. அதாவது நான் இது இப்போ இந்த வீடியோவில் பேசிகிட்டு இருக்கிற மாதிரி தான் தப்பு செஞ்சுட்டு எந்த ஸ்டஃப்புமே இல்லாத சில ஜென்மங்கள் வந்து எவ்வளோ ஹாப்பியாக அவங்க இருக்கிற மாதிரி காமிச்சிட்டாலும் அவங்களுடைய சோல் அவ்வளோ மோசமான லெவலில் இருக்கிறதுனால அவங்க வந்து வெளியில் அப்படி காமிச்சிக்கிறாங்க. அதனால தான் மற்றவங்களோட சப்போர்ட் அவங்களுக்கு தேவைப்படுது, விட்டு கொடுக்க பல பேர் வந்து தேவைப்படுறாங்க அப்படின்னு அர்த்தம். ஆக்சுவலாக வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து திருடனுக்கு தேள் கொட்டின கதை தான். எதுவுமே வந்து வெளியில் யார்கிட்டையுமே சொல்ல முடியாது. ஏன்னா மூளை இருக்கிறவங்க என்ன கேட்பாங்கன்னா, சரி நீ என்ன பண்ண அப்படிங்கிறத தான் யாராக இருந்தாலும் கேட்பாங்க. அதனால இது எங்கள் அப்பா குதிரைக்குள்ள இல்லை அப்படிங்கிற கதையா தானே எல்லா இடத்துலையும் ஒரு பரிதாப சீன் போட்டு மாட்டிக்குவாங்க. கொஞ்ச நாள் கழித்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணவங்களே யோசிச்சு பார்க்குறப்ப மூளை இருக்கிறவங்க யோசிச்சு பார்த்தாங்கன்னா, ஆமாம் நீ ஏன் அப்படி பண்ண அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதனால இந்த பரிதாப சீன் போடுறது அந்த மாதிரி இதெல்லாமே வந்து ரொம்ப நாளைக்கு ஒர்க் அவுட் ஆகாதுங்க. எங்கள் அப்பன் குதிரைக்குள்ளே இல்லை அப்படிங்கிற மாதிரி தானே வந்து போய் தம்பட்டம் அடிச்சுப்பாங்க. ஸோ இதுங்க இந்த இதெல்லாம் வந்து ஃபன்னாக பார்த்து என்ஜாய் பண்ணணும் நம்ம, அது முக்கியம். அடுத்தது வந்து ஏன்னா அவங்க பண்ணியிருக்கிற நமக்கு எதிராக செஞ்சுருக்கிற வேலைகள்லாம் வந்து அந்த மாதிரி இருந்திருக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம், தான் செஞ்ச தப்பை வந்து ரொம்ப பெருமையாக சொல்கிறது, அடுத்தவன் வீட்டை எட்டி பார்க்குறது, அடுத்தவன் பெட்ரூமை எட்டி பார்க்குறதெல்லாம் ஒரு கேவலமான ஒரு செயல். அதுக்கு வந்து தமிழில் ரொம்ப அசிங்கமாக செய் சொல்லுவாங்க. அதெல்லாம் செஞ்சுட்டு அதை நான் தான் பண்ணேன்னு ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்கன்னா இதுதான் அவங்களுடைய லெவல், இதுதான் அவங்களுடைய கான்ஷியஸ்னஸ் லெவல் அப்படின்னு திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன்ல. இந்த மாதிரியான வேலைகள்லாம் செஞ்சுட்டு தப்பு பண்ணதை பெருமையாக சொல்கிறாங்க அப்படின்னா வந்து என்ன லிஸ்ட்டில் சேர்க்க முடியும்? இதுதான் அவங்களுடைய லெவல் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தன்னோட ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிட்டு கை கோர்த்துட்டு திரியிற சில ஜென்மங்களும் இதே லிஸ்ட்டு தான் அப்படிங்கிற இது நமக்கு புரியும்.
இதுங்களெல்லாம்
நம்ம ஆல்ரெடி அப்படி நினச்சது கரெக்டு தான் அப்படிங்கிற ரீஅஷூரன்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அதுங்களெல்லாம் வந்து விட்டுட்டு ஓடி வந்தது வந்து எந்த விதத்துலேயும் தப்பு இல்லை அப்படிங்கிறது வந்து நமக்கு புரியும். ஸோ இது வந்து கர்மா நமக்கு உணர்த்துற ஒரு விஷயம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஃபர்தராக பண்ணுற எல்லா விஷயங்களையுமே வந்து உங்களால் கரெக்டாக ஹேண்டில் பண்ண முடியும்.
இதுங்க
அண்ட் இன்னொன்று, நம்மளுடைய கான்ஷியஸ்னஸ் லெவல் அதிகமாக இருக்கிறது இல்லாமல் போகிறது அப்படிங்கிறது எல்லாமே வந்து ஒரு பிறவியில் நடக்கிற விஷயம் கிடையாதுங்க. அது வந்து நீங்கள் காசு கொடுத்தோ இல்லை மேக்கப் பண்ணியோ இல்லை வந்து சென்ட் அடிச்சுக்கிட்டோ இல்லை வந்து எதுவுமே வந்து பண்ண முடியாது. அது ஃபுல் அண்ட் ஃபுல் பல பிறவிகளாக நீங்கள் வந்து தொடர்ந்து அதுக்காக வேலை செஞ்சு செஞ்சு தான் வந்து அதெல்லாம் வந்து மாறும். ஸோ நீங்கள் ஹையர் லெவலில் இருக்கிறீங்க அப்படின்னா லோயர் லெவலில் இருக்கிறவங்க அவங்கெல்லாம் வந்து சரியாகிறதுக்கு பல ஜென்மங்கள் ஆகும். பல அவங்க நாயா பன்னியா மரமா மட்டையா பூச்சியா அப்படிலாம் பிறந்து அதுக்கப்புறம் திரும்ப அவங்கெல்லாம் மனுஷ பிறவி எடுக்கிறதுக்கே வந்து பல யுகங்கள் ஆகும். ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ அவங்க எந்த மாதிரியான வாழ்க்கை வாழ்கிறாங்கங்கிறது அவங்களுடைய முகரக்கட்டைங்களை பார்த்தாலே தெரியும். இவங்க என்னதான் வந்து வெளியில் தூரத்தில் இருக்கிற சில பேர்கிட்டயோ அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ இல்லை வந்து உறவினர்கள்கிட்டயோ இல்லை யாருமோ யாரோ அவங்கக்கிட்டெல்லாம் வந்து நடித்து பரிதாபத்தை கிரியேட் பண்ணி நல்ல பேர் வாங்கினா கூட அவங்க கூட இருக்கிறாங்க இல்லையா, அவங்க இப்போ நான் இருக்கிறேன்னா என்னோடய வீட்டில் யாரெல்லாம் வாழ்கிறாங்களோ அவங்களுக்கு நம்மளை பற்றின முழு விஷயங்களுமே வந்து தெரியும். நம்மளுடைய கான்ஷியஸ்னஸ் லெவல் அண்ட் நம்மளுடைய திங்கிங் எல்லாமே வந்து அவங்கள வந்து அஃபெக்ட் பண்ணும். அதனால இந்த மாதிரி கேவலமான மனிதர்கள், நமக்கு எதிராக செயல்பட்ட செயல்பட்டுட்டு இருக்கிற மனிதர்கள் கூட இருக்கிறவங்களுக்கு இவங்களோட நிலைமை வந்து இவங்களோட சோலோட பேத்தட்டிக்கான நிலைமையே தாங்கவே முடியாது. அவங்க வெளியில் வந்து சிரிச்சுக்கிட்டே ஏதோ வேறு வழி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சப்போர்ட் பண்ணாலும் கண்டிப்பாக இந்த மாதிரியான நெகட்டிவான மனிதர்களுடைய பர்சனல் லைஃப் வந்து ரொம்ப ரொம்ப கேவலமாக தாங்க இருக்கும். அவங்க கூட இருக்கிறவங்களுக்கு இவங்க பண்ணுற விஷயங்கள் எல்லாமே தெரியும், உணர முடியும். அப்படின்றதுனால ஒருவேளை அவங்க வந்து அதை வெளியில் காட்டிக்க முடியாத சுச்சுவேஷனில் இப்போ சில பேர் வந்து குழந்தைங்களுக்காக அப்படிலாம் வந்து வாழ்வாங்க. அந்த மாதிரி வாழ்ந்தால் கூட இவங்க இவங்களுடைய அந்த எண்ண அலைகள் இருக்கு இல்லையா, அது வந்து கண்டிப்பாக அவங்க கூட இருக்கிறவங்களையும் நிம்மதியாக வாழ விடாது. அந்த அந்த ஒரு வெறுப்புனாலையும் அதனால தான் வந்து தொடர்ந்து இவங்க வந்து மற்றவங்களை வந்து இதே மாதிரி டார்கெட் பண்ணுற ஒரு வேலையை வந்து செஞ்சிட்ருப்பாங்க. அதாவது இப்போ என்னை யாராவது தேவையில்லாமல் சொன்னாங்கன்னா நான் அது வந்து பதிலுக்கு ஏன்னு கேட்குறதோ இல்லை பதிலுக்கு சொல்கிறதோ செல்ஃப் டிஃபென்ஸ். நானாக போய் சம்மந்தமே இல்லாதவங்களோட இல்லாதவங்களை பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு யார் எப்படி வாழ்கிறா, யார் வீட்டில் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரிலாம் வந்து நான் என் லைஃப்பில் செஞ்சதே கிடையாது. அதுக்கான நேரமும் கிடையாது. ஏன்னா நம்ம நம்மளுடைய குடும்பத்தை பார்க்குறதுக்கு நாம வந்து நம்மளை பார்த்துக்கிறதுக்கான நேரம் தான் நமக்கு முக்கியமே ஒழிய இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வெட்டியாக செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னாலே அவங்க பர்சனலாக ஹாப்பியாக இல்லை, அதனால தான் செஞ்சிட்ருக்காங்க. அவங்க குடும்பத்தில் கூட இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் அவங்களுடைய என்னென்ன விஷயங்கள் வந்து இவங்க அடுத்தவங்களுக்கு எதிராக செஞ்சிட்ருக்காங்க, ஏன் இப்படி, என்ன அவ்வளோ முட்டாளாக வந்து யாருமே வாழ மாட்டாங்க. அண்ட் இன்னொரு விஷயம், நம்ம கூட நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்க நம்மளோட நம்மளை விட கான்ஷியஸ்னஸ் லெவல் கம்மியாக இருக்குது இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க தான் வந்து நம்மளை டிபெண்ட் பண்ணியிருப்பாங்க.
இவங்களோ இவன் இந்த மாதிரியான கெட்ட மனிதர்களுக்கு பொதுவாக இவங்களோட லெவல் கான்ஷியஸ்னஸ் லெவல் கம்மியாக இருக்கும். அவங்களுடைய பார்ட்னரோ இல்லை அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்களோ பெட்டராக தான் இருப்பாங்க. ஸோ அப்போ வந்து அவங்களால இவங்களை சகிச்சிக்கவே முடியாது. அதனால தான் இதுங்க எப்போ பார்த்தாலும் ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி ஏதாவது ஒரு கும்பலோடு சுற்றிட்டு இருப்பாங்க. காசு கொடுத்தாவது ஏதாவது வாங்கி தந்தாவது அடுத்தவங்க நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு வந்து தொங்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா இதுங்களுக்கு வந்து சுயமாக தன்னை எப்படி ஹாப்பியாக வச்சுக்கிறதுன்றும் தெரியாது, கான்ஷியஸ்னஸ் லெவலும் கிடையாது, எதுவுமே கிடையாது. இப்படி அடுத்தவங்க கிட்ட பரிதாபத்தை சம்பாதிச்சு இப்படியே ஒரு பேரசைட் வாழ்க்கை வாழ்ந்து உயிர் வாழ்ந்துட்டுருப்பாங்க. அதனால் இதுதான் வந்து இவங்களுடைய அடுத்த அடையாளம். கெட்டவங்க பயன்படுத்துகிற மிக முக்கியமான ஆயுதங்க இது. நம்ம வந்து நியாயமாக, வெளிப்படையாக, நேர்மறையாக, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக எப்படி வேணால் வச்சுக்கலாம். பகிரங்கமாக ஒரு கேள்வி கேட்டிருப்போம், நீ ஏன் எனக்கு எதிராக இந்த விஷயத்த பண்ண அப்படிங்கிறத மாற்றாமல் தெளிவாக கேட்டிருப்போம். ஆனால் அதுக்கான பதில் வரவே வராது. நான் இதுக்காக தான் இப்படி பண்ணேன், ஏன் நான் அப்படி செயல்பட்டேன், ஏன் அப்போ வந்து எனக்குள்ளே ஏதாவது ஆவி புகுந்து விட்டதா, ஏன் வந்து நாம் சிவனேன்னு பண்ண ஒரு விஷயத்தை வந்து ஏன் அவங்க ட்விஸ்ட் பண்ணாங்க, அதுக்கான காரணம் என்ன, ஒரு விஷயத்த பண்ணுறோன்னா காரணம் இருக்கணும்ல, ஏன் எனக்கு இப்படி பண்ண அப்படின்னு கேட்டால் அதுக்கான பதில் வராது. ஆனால் அதை திசை திருப்புறதுக்கான எல்லா விஷயத்தையுமே பண்ணுவாங்க. புதுசாக வந்து வேற ஏதோ இந்த க மூக்கை சுற்றி கையை சுற்றி காலை சுற்றி ஏதாவது ஒரு விஷயத்தை எடுப்பாங்க, இல்லை திசை திருப்புவாங்களே ஒழிய அந்த கேள்விக்கான பதில் வராது. ஸோ அப்படியே சொன்னாலும் நம்ம ஒன்று கேட்டால் நீ ஒன்று இந்த அசந்து உலகமே அசந்து போகிற மாதிரி ஒன்று சொல்கிற பார்த்தியா அப்படி. ஸோ இந்த ட்விஸ்ட் பண்ணுறது, கேட்ட கேள்விக்கு டைரெக்டாக பதில் சொல்லாமல் நம்மளை ஏன் தாக்குனீங்க அப்படிங்கிறத கேட்டால் அதுக்கு ஒரு காரணம் இருக்கும்ல. சும்மா ரோட்டில் போகிறவங்கள நம்ம தாக்குவோமா? இல்லைல்ல, நான் உனக்கு ஒன்றுமே பண்ணாதப்ப நீ எதுக்கு என்னை தாக்குன அப்படின்னா அதுக்கான பதிலை சொல்லணும்ல, அதை சொல்ல மாட்டாங்க. ஸோ இந்த நேரடி பதில் சொல்லாமல் தவிர்க்கிறது இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. உங்கள் மேலே காரணம் இல்லாமல் ஒருத்தர் கோபப்பட்டாங்கன்னா, காரணம் இல்லாமல் உங்கள் மேலே பழி போட்டாங்கன்னா, அது ஏன் பண்ணீங்க காரணம் இல்லாமல், அது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருந்தாலும் சரி, ஏன் பண்ணீங்கன்னு கேள்வி கேட்கறதுக்கான ரைட்ஸ் வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு இருக்குது, சரியா? அதுக்கான பதிலை வந்து அவங்க சொல்லாமல் திசை திருப்புறாங்கன்னா அது வந்து தந்திரத்தில் ஒரு வகை. ஸோ வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கனால இந்த வீடியோவை இதோட நான் இங்கே முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய லைஃப்லையும் கெட்டவங்களை அடையாளம் கண்டு கொள்றதுக்கு அவங்க என்னென்ன விதமான தந்திரங்களை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதே மாதிரி நீங்கள் யார் மேலேயாவது பாசமாக இருக்கிறீங்க, இல்லை யாருக்காவது நல்லது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேங்க. அது வரைக்கும் tata, bye bye, see you and take care.